ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்னைக்கு siragadikka asai சீரியலுக்கு முன்னாடி ஒரு சின்ன நியூஸ் பார்த்துருவோம். நம்ம கமலஹாசன் நடித்த படம் வந்து தக் லைஃப் அப்படின்ற படம் கிட்டத்தட்ட வெறும் முப்பத்தஞ்சு கோடி தான் வசூலாயிருக்கு. இந்த படத்தினுடைய மொத்த பட்ஜெட்டு முந்நூற்றம்பது கோடிக்கு மேலே எடுத்திருக்காங்க. அதில் கமலஹாசனுக்கு மட்டும் குறைஞ்சது நூறு கோடி சம்பளமும், நம்ம மணிரத்னம் சாருக்கு எழுபத்தஞ்சு கோடி சம்பளமும், நம்ம த்ரிஷாவுக்கு வந்து பன்னெண்டு கோடி சம்பளமும், இப்படி சம்பளங்களை வாரி வழங்கி கொடுத்துருந்து இந்த படத்தை எடுத்திருந்தாலும் இந்த படம் உங்களுடைய மொத்த வசூலே முப்பத்தஞ்சு கோடி தான். அதுக்கப்புறம் நெட்டில் வந்து குறைஞ்சது வந்து இவங்களுக்கு வந்து ரெண்டு கோடியில தான் எடுத்திருக்காங்க. ஆக படம் வந்து மிகப்பெரிய ஃப்ளாப் ஆயிருக்கு. சரி வாங்க நம்ம சீரியலுக்குள்ளே போவோம். நம்ம முத்து விஷயத்துல வந்து நம்ம மீனா என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நம்ம வீட்டுக்காருக்கு தெரிஞ்சுன்னா இந்த விஷயத்த வந்து அவரை வந்து கண்டிப்பாக ஒத்துக்கிற மாட்டார் அப்படின்னு தெரிஞ்சுட்டு சீட்டு போட்டு பார்த்ததால ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்றது சாமி வரம் கொடுத்துறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டே தங்கச்சிட்ட சொல்லிடுறாங்க. உடனே வந்து அருணுக்கு அவங்க இன்ஃபார்ம் கொடுத்துறாங்க. மீனாவும் நம்ம அருணும் ஒரு இடத்துல வந்து மீட் பண்றாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, இந்த விஷயத்த வந்து நீங்க லேசா இடம் போட்டுறாதீங்க. என் வீட்டுக்காரை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நேர்மையானவர். ரெண்டாவது வந்து எல்லாத்துக்கும் மற்றவங்க நலனுக்காக வாழக்கூடிய ஒரு மனிதர். அவரை வந்து நீங்க சுயநலம் அப்படின்னு ஒரு வார்த்தை விட்டுருக்கீங்க, அது தவறான வார்த்தை. இன்னும் சொல்ல போனோம்னா உங்களை கூட நான் முழுசா வந்து நல்லவருன்னு சொல்ல மாட்டேன். என் தங்கச்சி உங்களை விரும்பிட்டா அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன். அதே நேரத்துல வந்து என் தங்கச்சிக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்து நீங்க இதே மாதிரி என் தங்கச்சின்னு இந்த மாதிரி குணங்களை காமிச்சீங்கன்னா கண்டிப்பா அப்புறம் நடக்கிறதே வேறையா இருக்கும் அப்படின்ற மாதிரி வார்னிங்கும் பண்ணிடுறாங்க. பண்ணிட்டு என்ன சொல்றாங்கன்னா, கல்யாணத்துக்கான வேண்டிய எல்லா ஏற்பாடும் பண்ணுங்க, நாம அந்த கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு ஓகே பண்ணிடுறாங்க. முத்து என்ன பண்றாரு பார்த்தீங்கன்னா, ஒருத்தரை வந்து டிரைவிங்ல வந்து கொண்டு போய் ஸ்பாட்ல வந்து, அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்ல கொண்டு போய் இறக்கி வர இடத்துல வந்து அங்க டைரக்டர் வந்து ஒருத்தருக்கு வந்து கொடுத்துருக்க கெட்டப்ப வந்து கரெக்டா அவர் நடிக்காதனால அந்த கேரக்டர் வந்து நம்ம முத்து எடுத்துக்கிறாரு. அப்பதான் தெரிய வருது, முத்து அந்த யமர்தமா ராஜாவா வந்து நேரா வீட்டுல வந்து விஜயா வந்து ரொம்ப கலகலன்னு கலைச்சிருக்காரு. பயந்து அரண்டு ஓடி விஜயா நடுங்குறாங்க. அப்ப வந்து வீட்டுக்கார கூப்பிடுறாங்க. அண்ணாமலை வந்த உடனே சொல்லிடுறாரு, என்னடா முத்து இந்த கோலம் அப்படின்றாரு. பார்க்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், உங்க கருத்துக்களை நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் முத்துடைய இந்த யமதர்ம ராஜா கெட்டப்பு ரொம்ப சூப்பரா அழகா வந்திருக்கு. முத்தை பொறுத்த வரைக்கும் எந்த கேரக்டர் அவர்கிட்ட கொடுத்தாலுமே அவரால் வந்து ரொம்ப அழகா பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா முத்து வந்து இந்த கேரக்டரை பொறுத்த வரைக்கும் இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பரா அழகாவே நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரோட ஒரு வாழ்த்துக்களை நம்ம சொல்லிடுவான். இதே நேரத்துல வந்து அருண் வந்து இந்த விஷயத்துல வந்து மாறி போறாரா, இல்லை இதே மாதிரி இதே குணத்தை முத்துவை பழிவாங்க போறாரா அப்படிங்கிறத வந்து உங்க கருத்துல பதிவு பண்ணுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பாக்குறவங்க உங்களுடைய பொது வாழ்க்கையில எந்த பிரச்சனையா இருந்தாலும் நம்மளுக்கு வந்து கமெண்ட்ல நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய பயோடேட்டாவை நீங்க சொன்னீங்கன்னா அது கொண்டு நம்மளுக்கு ஒரு ஒரு சொல்யூஷன் என்னால கொடுக்க முடியும். தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.